இப்போ இந்த தேர்தல் வந்துச்சு இல்லையா? இந்த தேர்தல் வரும்போது அது ஓட்டு போடணும், அது ஒரு மார்க்கத்தினுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி சில பதிவுகளை போட்டாங்க. அது அப்போவே அதுக்கு சொல்லி இருக்கலாம் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி. அப்போ வந்து சரியாக புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. அதனால இப்போ வந்து அது மார்க்கத்தோடு சம்பந்தப்படுத்தி ஒரு பதிவுகள் போட்டிருக்கிற காரணத்தினால அதற்கான விளக்கத்தை மட்டும் நம்ம இப்போதைக்கு சொல்லிக்கொள்கிறோம். இந்த இமேஜை பாருங்கள், இதான் இமேஜ். அதுக்கு உள்ள இமேஜ் என்னன்னு கேட்டால், இஸ்லாத்தின் பார்வையில் ஓட்டு போடாமல் இருப்பது ஹராமாகும். ஒரு முஃப்தி சொல்லியிருக்கிறாரு, அதாவது இஸ்லாத்தின் பார்வையில் ஓட்டு போடாமல் இருந்தீங்கன்னா ஹராமு. இவர் சொன்னவர் யாருன்னா முஃப்தி தக்கி உஸ்மானி அவர்கள் கூறினார்கள். சரி, எதை வச்சு ஹராமுங்கிறார் என்று கேட்டால், ஷரியத்துடைய பார்வையில் ஓட்டு போடுவதானது சாட்சி சொல்வதை போன்றதாகும். பொய் சாட்சி சொல்வது ஹராமாக இருப்பது போல தேவையான நேரத்தில் சாட்சியை சொல்லாமல் மறைப்பதும் ஹராமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நூல் ஃபிக்ஹி மகாலத்தி ஓட்கி இஸ்லாமி ஹைசியத் உருது கிதாபு போல இருக்குது. உருது நூலை ஆதாரம் காட்டி என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு முஃப்தி வந்து இந்த ஒரு இமேஜை அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை தமிழாகவும் ஆக்கி இது எல்லா பக்கமும் பரப்புனாங்க. நீங்கள் ஓட்டு போடுறது வந்து நம்மளுடைய பாதுகாப்புக்காக இன்றைக்கி தேவை. நம்ம வாழ்கிற நாட்டில் வந்து நம்மளை அழித்து நாசமாக்குற சக்திகளிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக குறைந்த தீமை வரக்கூடியதை ஆதரிக்கிறோம் என்பது வந்து நம்ம சுய பாதுகாப்புக்காக வேண்டி நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முடிவு என்கிற வகையில் ஓட்டு போடணும்னு சொல்கிறது சரி. ஆனால் இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஓட்டு போடாமல் ஹராமுங்கிறார். ஹராம்னு சொன்னால் அதுக்கு வந்து அல்லாஹ் கேள்வி கேட்பான் அப்படிங்கிற ஒரு பாவ மறுமையில் தண்டனை இருக்குங்கிற ஒரு வாதத்தை அவர் வைக்கிறார். அதுக்கு என்ன ஆதாரம் கேட்டார்னு கேட்டால், சாட்சி சொல்வது மாதிரி ஓட்டு போடுறதுங்கிறார். ஓட்டு போடுறதும் சாட்சி சொல்றதும் ஒன்றா? சாட்சி சொல்வது வந்து ஏற்கனவே நடந்ததை பற்றிய உண்மையை தெரிவிக்கிறதுக்கு பேரு சாட்சி. சாட்சி வந்து நடக்கிறதுக்கு எவனும் சாட்சி சொல்ல மாட்டான். நாளைக்கு இவர் கொல்லுவாரு அப்படின்னு சாட்சி சொல்லலாமா? நேற்று இவர் கொன்றாருன்னு சாட்சி சொல்ல முடியும். சாட்சியுடைய முதல் அர்த்தம் என்னது? சாட்சி என்பது நடந்து முடிந்தவைகளில் எது உண்மை என்று நம்ம அறிந்திருக்கிறோமோ அதை சொல்வதற்கு பேரு சாட்சி. ஓட்டு போடுறது சாட்சி மாறிங்கிறார் அவர். எப்படி கம்பேர் பண்றதுக்கு சம சம்பந்தமே இல்லை. ஓட்டு போடுவது வந்து சாட்சிக்கு சம்பந்தமே இல்லை. இது என்னன்னு கேட்டால் இனிமேல் என்ன செய்யலாம் என்று எடுக்கிற ஒரு முடிவு. ஓட்டு என்பது நாளைக்கு எவன் ஆள வேண்டும் என்று நம்ம எடுக்கிற ஒரு முடிவு தானே தவிர நடந்ததில் உள்ள உண்மையை கொண்டு வந்து சொல்வது அல்ல. அப்ப சாட்சி சொல்வதை கொண்டாந்து சம்பந்தப்படுத்தி சாட்சி சொல்வது கட்டாய கடமை அப்படின்னா எந்த சம்பவத்துக்கு நீ சாட்சி சொல்றீங்க இதுல ஓட்டு போடுறதுல? அது போக சாட்சியத்துல வந்து பெரும்பான்மை சிறுபான்மைக்கு வேலை கிடையாது, உண்மைதான். இதில் என்னன்னு கேட்டால் நிறைய பேர் ஆதரித்தாலும் ஜெயிச்சிருவார், அது உண்மையாயிரும். கொஞ்சம் பேர் ஆதரித்தாருன்னா தோற்று போயிடுவாங்க அவங்க. அப்போ அதிக எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒரு முடிவை எடுப்பதும் உண்மையின் அடிப்படையில் ஒரு தீர்ப்பு வழங்குவது ரெண்டு ஒன்றா? சாட்சிங்கிறது என்னது? உலகமே சேர்ந்துக்கிட்டு இவர் நல்லவர்னு சொன்னாலும் ரெண்டே ரெண்டு பேர் நான் கெட்டவனை கண்ணால் பார்த்தேன்னு சொல்லிட்டு அதைத்தானே ஏற்றுக்குருவோம். சாட்சியத்தில் வந்து நம்பர் கணக்கு இல்லை, சாட்சியத்தில் வந்து சத்தியமா அசத்தியமா அதான் கணக்கு. அப்படி இருக்கும் பொழுது சாட்சி சொல்கிற மாதிரி இது இருக்கிறதுன்னு சொல்லி இஸ்லாத்தை சம்பந்தப்படுத்தி அதனால இது ஹராமும், ஓட்டு தேவையான நேரத்தில் சாட்சி சொல்லாமல் இருப்பது ஹராமுங்கிறாரு. என்ன சாட்சி சொல்கிற? சாட்சிக்கு என்ன வேலை இருக்குதுல்ல? நடந்ததை மறைக்கிறது தானே சாட்சிங்கிறது. எந்த நடந்ததை நீங்கள் மறைக்கலையே. சா ஓட்டு போடாமல் இருந்தால் எந்த சாட்சியத்தை மறைச்சிங்க? ஓட்டு போடுறது இன்னா இன்னாரை நான் தேர்ந்தெடுக்கிறேன், இவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு கருத்தை சொல்கிறீங்களே தவிர, இது ஏன் மார்க்கத்தை இந்த இங்கிலீஷ் படிக்கிற ஹராமுன்னு அந்த காலத்தை அந்த வேலைத்தானே பண்ணீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லும்போது மா உங்கள் உங்கள் அரசியலுக்காக வேண்டி மார்க்கத்தை கொண்டாந்து வளைக்கிறதே வழக்கமாக வச்சுருக்கிறீங்க. இந்த அஜித் மாதிரிலாம் என்ன செஞ்சாங்க, வெள்ளைக்காரனை எதிர்க்கிற அந்த காலகட்டத்தில் வந்து ஆங்கிலம் படிக்கிறது ஹராமுண்டாங்க. அம்புட்டு பேரும் படிக்காமல் போயிட்டான், நிறைய பேர் படிக்காமல் போயிட்டான். அதே மாதிரி வந்து பேண்ட் போடுறது ஹராமு, வெள்ளைக்காரன் மாதிரி கிராப் வெட்டுறது ஹராமுன்னு சொல்லி எதையெல்லாம் ஹராம், மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு துன்யா சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் போட்டு ஹராம்னு சொல்லி ஒரு சமுதாயத்தை பின்னுக்கு தள்ளிட்டு போயிட்டீங்க. இப்போ ஓட்டு போடுறதுன்னா அதனுடைய அவ உலகத்துக்கு இல்லை, உலகத்தினுடைய ஒரு நன்மையை நாடி நீங்கள் போடுறீங்கன்னு அதை சொல்லுங்க. அதை இஸ்லாத்தினுடைய கலரை குத்தாதீங்க. உலக நன்மையில் வந்து ஒருத்தன் வந்து இவன் வந்தாண்டா நம்மளை அழிச்சு போடுவான், இவன் வந்தாண்டா அழிவு கம்மியாக இருக்கு அப்படி இந்த அவன் அதிக தீமை செய்வான், இது கொஞ்சம் தீமை வரும், நம்மளை சேஃப்டி பண்ணி கொள்வதற்கு எது நல்லது என்பதற்காக வேண்டி நாம் இதை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்க. அது அறிவார்ந்த அவசியம். அப்படி சொல்லலாம். ஓட்டு போடுறது கூடாதுன்னு நான் சொல்லலை, ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறதுங்கிறது எதுக்கு நீங்கள் போடுறீங்க? நம்ம சேஃப்டிக்கு பண்ணுறோம். சேஃப்டினா ரொம்ப அதிக அதிக தீமையை விட்டு குறைஞ்ச தீமையை தேர்ந்தெடுக்கிறோம். நன்மையை தேர்ந்தெடுக்கிற ஒரு சாய்ஸ் இல்லை. நன்மையே செய்யக்கூடியதை தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு சாய்ஸ் இந்தியாவில் கிடையாது. என்ன இருக்கிறது? ஒருத்தன் ஒரு ஐம்பது ஒருத்தன் ஐம்பது அடிப்பான், ஒருத்தன் வந்து அஞ்சு அடி அடிப்பான். அவன்கிட்ட போய் மாட்டிட்டு ஐம்பது அடி வாங்காமல் அஞ்சு அடி அடிக்கிறவன்ட்ட மா மாட்டிக்கிறோங்கிறது தான் அந்த இதில் உள்ள ஒரு கான்செப்ட். இதில் நன்மை தீமைகளை எடை போட்டு பார்க்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஒரு முடிவெடுக்கிறோம்ல, அப்படி ஒரு அப்படி ஒரு கான்செப்ட் இஸ்லாத்தில் இருக்கிறது. இந்த மதுபானத்தை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் அல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன செய்யறான்னு கேட்டால், இது ரெண்டையும் கெடுதின்னு சொல்லிவிட்டு இஸ்முஹுமா அந்த ரெண்டுலையும் ஓ மனாஃபியுல் இன்னாஸ் ஃபீஹிமா இஸ்முன் கபீரும் மனாஃபியுல் இன்னாஸ், மதுபானத்திலையும் சூதாட்டத்திலையும் அதில் பல குற்றங்களும் இருக்கிறது, மக்களுக்கு பயன்களும் இருக்கிறது.
மதுபானம் அருந்துறான்னு சொன்னால் உடம்பு வலியெல்லாம் எனக்கு போயிடுச்சும்பான், சில கவலையெல்லாம் நான் மறக்கிறேன்னு சொல்லுவான். அப்போ அதெல்லாம் அதுக்குள்ளே நன்மை நன்மை இருக்குங்கிறான். சில மதுபானங்கள் வந்து ஊட்டச்சத்தாக கூட இருக்கும், கல் மாதிரி மதுபானங்கள் வந்து உடம்புக்கு சக்தி தரக்கூடியதாக கூட இருக்கும். ஆனால் இதை சொல்லிட்டு எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டால், ஓ இசுமுகுமா அக்பர் மின் நஃபஇமா, அதில் சில நன்மைகள் இருப்பதாக நீங்கள் காட்டினாலும் அதை விட அதில் இருக்கக்கூடிய தீங்குகள் வந்து பெருசாக இருக்கிறது, அதனால தவிர்த்து விடுங்கள்னு என்ன செய்யறான், மதுபானத்தை அல்லாஹ் தடை செய்யும் பொழுது அது முழுசும் நூறு சதவீதம் கெட்டதுன்னு அல்லாஹ் சொல்லலை. அதில் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது, நன்மையை விட தீமை ஜாஸ்தியாக இருக்கிறது, அதனால நீங்கள் விலகி கொள்ளுங்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறான்ல. இது மதுபானத்துக்கு தான் சொல்கிறான். இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு கான்செப்ட் இருக்குது. அது கெட்டதை கெட்ட நன்மையும் தீமையும் கலந்து இருந்தால் கூட அந்த நன்மையை நாடி நீ என்ன செய்ய தேர்ந்தெடுக்காதப்பா, கணக்கு பண்ணு, எதில் வந்து கூடுதல் கேடு எதில் கூடுதல் நன்மைன்னு பார்த்து அதன்படி நீ முடிவு எடுத்துக்கன்னு ஒரு வழிகாட் அப்படின்னு ஒரு முடிவை அல்லாஹ் நமக்கு சொல்கிறான்ல. இதை ஒரு ஆதாரம் காட்டி என்ன செய்யலான்னு கேட்டால், இப்போ நம்ம நம்ம முன்னாடி ரெண்டு சக்திகள் இருக்கிறது, இந்த சக்தியை நம்ம வந்து தேர்ந்தெடுத்தால் இப்படியான விளைவு வரும், அந்த சக்தியை தேர்ந்தெடுத்தால் நாட்டை விட்டு போகணும், குடியுரிமை இல்லைன்னு விரட்டி விட்டுருவாங்க, அகதி முகாமில் போட்டுருவாங்க, இப்படி ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் வந்துக்கிட்டு ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் என்ன இருக்குது, அது நியாயமாக இருக்குது. இதில் வந்துக்கிட்டு சாட்சிங்க சம்மந்தம் இல்லாத ஒரு சாட்சியோடு கம்பேர் பண்ணால் எப்படி எப்படி உங்களுடைய மூளை வேலை செய்து சாட்சின்னா என்னென்னு வழங்க மாட்டாங்களா? சாட்சிங்கிறது ஏற்கனவே முடிஞ்ச ஒரு விஷயத்தில் இவன் செஞ்சானா செய்யலையா, செஞ்சானா செஞ்சான்னு சொல்ல போறீங்க, செய்யலைன்னா செய்யலைன்னு சொல்ல போறீங்க. அந்த செய்யலைன்னு கூட சாட்சி வராது, செஞ்சானுங்கிறது தான் சாட்சி வரும். சாட்சி என்பது நடந்த விஷயங்களை வந்து அதில் உள்ள உண்மையை எடுத்து சொல்வதற்கு பேர் சாட்சி. இந்த ஓட்டு என்பது எதிர்காலத்தில் எவன் ஆளணும் என்பது பற்றிய ஒரு முடிவு. ரெண்டுக்கும் சாட்சியத்துடைய எந்த ஒரு சட்டமும் இந்த ஓட்டுக்கு பொருந்தவே பொருந்தாது. இதை ஒரு மார்க்க விஷயமாக இதை எல்லாரும் பெரிய குர்ஆன் Hadees அடிப்படையில் இருக்குன்னு நினைத்து கொண்டு இதை என்ன செஞ்சாங்க, எக்கச்சக்கமான ஆட்கள் இந்த ஒரு இமேஜை பரப்புனாங்க. அது ஒரு தவறு. அதே நேரத்தில் நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு என்ன செய்யலாம்னு கேட்டால், குர்ஆன்லேருந்து ஒரு ஆதாரம், குர்ஆன்லேருந்து மார்க்கத்தில் ஒரு ஆதாரம் காட்டுவதாக இருந்தால் இந்த ஒரு வசனத்தை நீங்கள் காட்டலாம். எந்த வசனத்தை காட்டலாம்? நாலாவது சூறாவில் எண்பத்தி அஞ்சாவது வசனம் இருக்கிறது. My யஷ்ஃப ஷஃபாத்தன் ஹசனத்தன், ஒரு அழகான விஷயத்துக்கு யார் பரிந்துரை செய்கிறாரோ, எக்குல்லஹு நசீபு மின்ஹா, அதனுடைய பங்கு அவனுக்கு உண்டு. ஒமை யஷ்ஃப ஷஃபாத்தன் செய்யத்தன், கெட்ட ஒரு பரிந்துரை யார் செய்கிறாரோ, எக்குல்லஹு கிஃப்லு மின்ஹா, அதில் வந்து ஒரு பங்கு அவருக்கு இருக்கிறது. அல்லாஹ் அனைத்தையும் கண்காணிப்பவனாக இருக்கிறான். கானல்லாஹு அலா குல்லி ஷைஇன் முகீத்தான் வருது. இதில் வந்து பரிந்துரை தான் ஓட்டு என்பது, சாட்சியம் கிடையாது. ஓட்டுங்கிறது என்னது? இவன் வரலாம் இவன் வரலாம், இவனை பரிந்துரை இவனை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களா, அவனை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களா? அந்த ஒரு பரிந்துரை என்கிற ஒரு அடிப்படையில் இது வருது. நீங்கள் நல்லதுக்கு பரிந்துரை செஞ்சீங்கன்னா அதில் பங்கு உங்களுக்கு இருக்கிறது, கெட்டதுக்கு பரிந்துரை செஞ்சீங்கன்னா அதில் உங்களுக்கு பங்கு இருக்குது. ரெண்டுமே கெட்டதாக இருக்கிறது. மகா கெட்டதை தவிர்த்து விட்டு சின்ன கெட்டதை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதில் ஒரு பங்கு இருக்குது. அப்படிங்கிற இந்த வசனத்தை சொல்லி நம்ம ஓட்டை ஓட்டை பற்றி பேசுறதுன்னு சொன்னால் இது பொருந்தும். இது பரிந்துரை தானே. ஓட்டுங்கிறது என்ன? நீங்கள் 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 செய்யக்கூடிய சிபாரிசு தானே ஓட்டு என்பதுன்னு. இவர் தான் எம்பியாக வர நான் தேர்வு செய்கிறேன், நான் பரிந்துரைக்கிறேன்னு சொல்கிறீங்க. இதற்கா இது பரிந்துரையோடு சேர்த்து பேசினா அதுக்கு ஒரு ஒரு அந்த உதாரணம் பொருத்தமாக இருக்குமே தவிர சாட்சியத்தை கொண்டாந்துட்டு இதில் மேட்ச் பண்ணாங்கன்னு சொன்னால் ஒரு அறிவிலித்தனமாக இருக்குது. இதுக்கு பேர் ஃபத்வா முஃப்தின்னு போட்டு என்ன செய்கிறாங்க, பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.